இந்த விஜயபுரத்துல இந்த நரசிம்மன் ஜமீன்ல யாருக்கும் எந்த விதமான குறைபாடு இருக்க கூடாது குறை இருந்தா சொல்லிருங்க தாய்ப்பால்ல குறை இருந்தாலும் இருக்கலாங்க தர்மராசா உங்க ஆட்சியில எந்த குறையுமே இல்லீங்களே நெசமா நெசமா ராசா சத்தியமா சத்தியமா ராசா நெசமும் சத்தியமும் ரெண்டும் ஒண்ணுதான் ரெண்டும் ஒன்னா வருது கட்டிலே ரெண்டு மூணாவது தொட்டிலிலே புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு வணக்கம் இப்பொழுது சாப்பிடலாம் உண்மை காவலன் நான் மெய்க்காவலன் அடிபட்டாலும் உதைபட்டாலும் உயிர் விட்டாலும் ஜெமீன் பரம்பரையை காப்பாற்றுவதே எனது கடமை புரியா எப்பவும் பால் வடி நம்ம மார்த்தாண்ட முகத்துல கொஞ்சம் தெரியல கொஞ்சமா ஒரு கூட நிறைய தெரியுது தனக்கு தங்கச்சியோ தம்பியோ இல்லங்கிற வருத்தமோ என்னமோ படியர் மார்த்தாண்டா உனக்கு என்னப்பா வருத்தம்டா உனக்கு என்னப்பா வருத்தம் ஒண்ணு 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 இல்ல இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி நான் இந்த ஊருக்கு ஜமீன் மட்டும் இல்ல உனக்கு அப்பாவும் கூட இப்படி பாசம் இல்லாம பேசினா எப்படி ஜமீன் மட்டும் இல்ல நான் உனக்கு அப்பா கூட எங்க அம்மாவை பத்தி அம்மாவை பத்தி தப்பா பேசினா யாரோ பாத்திர சொன்ன கூறுகிட்ட மாத்தாண்டா கட்டு பண்ணி சொல்லைய

வேஸ்டிய தனியா கட்டுறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா நானும் மாதிரி வேஸ்டிய தனியா கட்டணும்னு என் கல்யாணத்தன்னைக்கு நினைச்சு கட்டுனே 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 கட்டிக்கிட்டே இருந்தேன் அதுக்குள்ள தாலி கட்டுற நேரம் வந்துருச்சு உடனே முக்கியம் ராஜா ராணிக்கு வைகரை வணக்கங்கள் நண்பன் மார்த்தாண்டனுக்கு குட் மார்னிங் ராணி டக்குனு ஒன்னு சொல்ற நெஞ்சில் வச்சுக்கங்க இந்த கிளியோபட்ரா தெரியாத ரகசியம் இந்த ஸ்ரீதேவிக்கு தெரியாத ரகசியம் உங்களுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிருக்கு இன்னும் எப்படி இளமையோட இருக்கீங்க இந்த மாதிரி காக்கா பிடிக்கிறது ஜால்ரா அடிக்கிறதெல்லாம் வேற நேரத்துல வச்சுக்க சாப்பிடுற நேரத்துல வச்சுக்கிட்ட உன்னை நாடு கடத்திடுவேன் என்ன நாடு கடத்துங்கள சந்தோஷமா போறேன் மாத்தான்டா அப்படி எல்லாம் அவச குணமா சொல்ல கூடாதுடா கண்ணே சரி விடு மாத்தாண்டா ஊரு எல்லையை தாண்டி குருகுலத்துல படிச்சிட்டு உடனே திரும்பி வந்துரு காட்டு பண்ணி வாகனம் தயாரா

அரண்மனை வாசத்துல இருந்துட்டு இது ரொம்ப மாறுதலா இருக்குல்ல இனிமே நான் இங்க இருந்து போற மாதிரி இல்ல சொல்றேன் நெஞ்சல வச்சுக்க இந்த பட்டணத்து வாசம் பிடிக்குதுன்னு சொல்ற அதெல்லாம் இருக்கட்டும் நாம எல்லாரு கண்ணுக்கும் ஏழையா தான் தெரியணும் ஊருக்கு புதுசா கிளம்பு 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 பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன் ரொம்ப ஏழைங்க போல் இருக்கு எங்களை பார்த்தா அப்படியே தெரியுது கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆமா அண்ணன் நீங்க ஐடியா மணி ஐடியா நம்ம கிட்ட டிப்போ கணக்கில் இருக்கு இந்த பேட்டையில யாருக்கு என்ன ஆகணும்னாலும் இந்த மணி கிட்ட தான் வந்து ஐடியா கேட்பாங்க ஐடியா பொறுத்து பணம் இதான் உன் தொழிலா இந்த மாதிரி ஒரு தொழில நான் கேள்விப்பட்டதே இல்லையே யார் கூட வந்தாலா அதான் ரொம்ப குழப்பம் நம்ம தொழில் இது இல்லப்பா திரும்பி பார் மணி நடமாடும் செலவு நிலையம் இது சும்மா சைடு பிசினஸ் உங்களுக்கு ஏதாவது ஐடியா வேணா கேளுங்க அந்த அழகு போட்டு போடுங்க ஐடியா மணி இப்ப எங்களுக்கு தங்கறதுக்கு ஒரு வீடு வேணும் இவ்வளவு தானா அட்வான்ஸ் எடுங்க எதுக்கு வீடு கட்டுறனே அதுக்கு ஒரு கட்டு கொடு வீடு கட்டுக்கெல்லாம் ஐடியா கொடுக்கறது இல்லையா வீடு கட்டு இல்லையா கட்டணம் இது எனக்கு சிம்பிள் புதம்போனி ஆமா ஊர்ல என்ன வேலை செய்யறீங்க நாங்க விவசாயம் வேற ஒண்ணு இல்லைங்க ஐம்பதாயிரம் சொல்லாமா அப்ப பத்தாயிரம் சொல்லு பத்தாயிரம் என்ன கண்ணெல்லாம் பத்தாயிரம் ரொம்ப ஏழைங்க ஆமாங்க

அது கொஞ்சம் பெருசா வச்சு கூடாது அதுல இருந்தே உனக்கு பிச்சை கரத்தா பார்த்தாண்டா எனக்கு இந்த ஆள பிடிக்கல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு வாடா தாடித்தா வண்டாத வாங்க ஏழைகளா வாங்க என் வசந்த மாளிகை பாருங்க ஏழைகளா பாருங்க ஆஹா அருமையான இடம் இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்கா நல்லா இருக்காண்டா அது வந்து நீ பேசுமாரா எடுப்பு நீ பேச உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கு அதான் எனக்கு முக்கியம்

கல்யாணம் ஆகி பஸ்ட் பூ போற வரைக்கும் சாமி பூசாரி கொடுக்க மாட்டேங்குது அதிகமா வாடகை கொடுக்க முடியாது கம்மி தான் இருந்தாலும் ரெண்டு பேரும் நெருங்கி பழகிட்டீங்க நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறேன் இது பாரு ஏதாவது வேணும்னா உடனே கேளுங்க நான் மூணு மணிக்கு சைதா பேட்டாத்துக்கு துடுதாக்கு போயிருவேன்

எங்க எந்தக்குள்ள போட்டு எங்களுக்கே வைக்கிறீங்களா இந்த பார். அதெல்லாம் கொண்டா நீங்க வெச்சிரு. நல்லா இல்ல. மாட்டான்டா. அங்க பார் மாட்டான்டா அவங்கள ஏய், நீடறடா. நாம தான் இந்த வருஷம் பூரா போட்டுட்டு இருக்குமே. அவங்கள போட்டு அடைக்கட்டும். பா. அவங்க முகத்துல பார் சந்தோஷத்தை. ஆ. ஆஹா. ஓ ஹோ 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 ஹோ. ஹோ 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 ஹோ. ஊளே கம்பீரம்தாதடி யனகாக ஓடும் மதிകളും எனக்காக உளுந்து வடைகளும் எனக்காக அழுக்கு தூணிகளும் எனக்காக கல்யாணி இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது உனக்கு நாஸ்தாவுக்கு நேரம் ஆச்சுன்னா அதை என்கிட்ட நாசுக்க சொல்லலாமே அதை விட்டுட்டு நான் பாடும்போது போது பே பேன்னு கத்துனா கேட்கறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க ஏமாச்சா காலையில மூணு மணில இருந்து நான் குனிஞ்சு கும்மிக்கிட்டு இருக்கேன் நீ என்னடா வாயில பீடிக்கு பதில சிகரெட் வச்சுட்டு பாட்டு பாடிட்டு இருக்க கையில துட்டு போடுறது போல இருக்கு சேட்டு சிலுக்கு சிப்பாவை வித்துட்டியா வாய

அப்புறம் தம்பி எந்த மாதிரி பொண்ணு எத்தனை இருக்கு இருக்கணும் வயசு இருக்கணும் முக்கியம் இல்ல அப்ப தலைதான் முக்கியமா நான் அவளை புரிஞ்சுக்கணும் அவ என்ன புரிஞ்சுக்கணும் நான் சொல்றது கேட்க கூடாது எனக்காக எதுவும் செய்யக்கூடாது ஐயோ ரொம்ப குழப்பரானு தம்பி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன் அதாவது விடுதலை விரும்பியா இருக்கணும் சொல்லும் செயலும் சுதந்திரமா இருக்கணும்

தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தோம் இன்னைக்கு தக்கர ஒரு கரையை செட்டப் பண்ணிக்கிட்டு வாயில வெத்தலையை போட்டுக்கிட்டு வாயில பில்டர் வெத்தல வச்சுக்கிட்டு வாயால எல்லாம் வாயில செய்றதுடா பின்னனு காது வழியாவா செய்வாங்க யார் பண்ண புண்ணியமோன்னு சொல்ல வந்தாரே யார் பண்ண புண்ணியத்திலே நான் நல்லா இல்லடா நான் செஞ்ச புண்ணியத்தில் தான் நான் நல்லா இருக்கேன் எல்லாம் இந்த ஐடியா மணியோட மூணு பிரைன் ஏமைச்சான் என்கிட்டயே பிலாவுடைய அந்த கல்யாணிக்கு அப்புறம் உன் கூட டீப்பா மூவ் பண்றதே நான் அந்த ஏழைங்க மேட்டர் தெரிஞ்சு போச்சே

தண்ணி இல்லையா தெரியாத மாதிரி கேக்குற பாரு அங்கத்துல இருக்கிற நம்ம ஆளுங்கெல்லாம் கடல்ல துவைக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்க போறாங்க நீங்க வரியா கடல் ஒண்ணுதான் நல்லா இருக்குது அதையும் நேரடிக்கு போறீங்களா நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் பாவம் தண்ணி இல்லைன்னா ஏழைங்க பத்தி பேச போடா இந்த ஏழைங்க சமாச்சாரம் வெளியே தெரியறதுக்குள்ள நாம பெருசா டெவலப் ஆகிரணும் ஆத்துல வேற தண்ணி குறைஞ்சுக்கினே வருது அடுத்தபடியா நம்ம ட்ரை கிளீனிங் ஓபன் பண்ண போறோம் அதுல ஒரு லேடியை வேலைக்கு வைக்க போறோம் அவ பின்னாலேயே நீ சுத்த போற என்கிட்ட நீ உதப்பட்டு சாக போற அந்த ஏழங்க மேட்டர் ட்ரை கிளீனிங்ல லேடிய வச்சிருவோம் இந்த ஏழைங்க ரகசியம் எப்படிமா உனக்கு தெரியும் ஆரம்பத்திலேயே டக்குன்னு சொன்னேன் இந்த பொம்பளைங்க எல்லாம் டக்கு டக்குன்னு மனசு மாறுவாங்க அப்ப நீ கேட்கல இப்ப ஊருக்கு போலாம் மூட்டையை கட்டுன்னு சொல்றேன் மூட்டை கட்டுறாங்க மூட்டை கட்டுறாங்களா இவனுங்களை நம்பி நான் கோட்டைக்குள்ளேயே ட்ரை கிளீனிங் நடத்தலாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் நீ ஏதாவது கோல் சொல்லிட்டியா நான் இல்ல என் டெவலப்மெண்ட்ல கண்ணு வைக்கிற ஆளே நீதான் மச்சானா மச்சான அப்படி செய்வனா நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும் என்னடா ஊருக்கு போறேன்னு சொல்றானுங்க வா விடக்கூடாது கூடாது போய் மடக்கணும் எதுக்கிட்ட ஸ்டைல் பண்ற இப்ப நம்ம சோகமா போகணும் தலையை கீரிக்க எங்க மூஞ்சி தம்பி

இவனை கூட்டிட்டு வந்ததை விட நீ ஒரு பூனைவே மடியில் கட்டி வந்திருக்கலாம் ஏண்டா தம்பியோட சோகத்தை புரிஞ்சுக்காம விளையாடுறீங்க மார்த்தாண்டா இந்த குரு மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா இருக்கு அப்ப லேட் உடனே போய் அந்த பொண்ணை ஐ லவ் யூ சொல்லிட்டு இவன் சரி நீங்க சொல்றீங்க கடைசியா ஒரு முறை

டெலிவரி சுल्लभமா பண்ணில்லமே ஐயோ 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 இப்படி ஒரு ஐடியா உனக்கே தோணலையே இவங்க ஒரு ஐடியா தலைவி வீணா வீணா பொம்பளைய புகளாத அப்புறம் அவஸ்தه படுவே அனுபவவாதம் சொல்றேன் கேளுங்க ஏன் சார் உங்களுக்கு பொம்பளைங்கள பிடிக்காதா பிடிக்காது பிடிக்காது பிடிக்கவே பிடிக்காது எங்க அக்கா இந்த மச்சான லவ் பண்ணிச்சு எஸ் கோயில கல்யாணத்தை வெச்சுkla மச்சானை கோயிலுக்கு வர சொல்லிச்சு எஸ் அங்க போய் பார்த்தா அடுத்தவங்க அடுத்துவங்கையில தானை கட்டிட்டு ஏங்கான்னு இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டேன் ஏண்டி பாவி இப்படி பண்ணேன்னு கேட்டா

எனக்கு <laughs> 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 <laughs>

கொண்டி கொண்டி வாங்கடா ஏய் இல்ல இருந்தா கே வாங்கடா ஏய் கட்டாதடா என்னடா மச்சான் நம்ம பார்ட்டிக்கு வந்து நம்ம ஃபைனான்சரா எந்த பேமால பைனான்ஸ் அஸ்ட் போய் இருக்கறான் சரி ஓடுற ஓட மச்சான் கட்டிக்கு மச்சான் மச்சான் வா मार தாண்டா உன் பில்லங்க செஞ்ச வேலைய பாத்தியா மொட்ட பசங்க ஒரு பொம்பளை கிட்ட காட்ட வேண்டிய வீரத்தை இவங்க கிட்ட போய் காட்டி இருக்காங்க நீயே சொல்லு மச்சான் உடாகே சொல்லிட்டே போய்மானு கொலிட்டர்க்கே